எட்டு தொகை, நற்றிணை, குறுந்தொகை, இந்த பொருந்தாத சொல்லலாம் சொல்லுவாங்கள்ல, அதை படிப்போம். எட்டு தொகை. எட்டு தொகையில் நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, பதிற்றுப்பத்து, பரிபாடல், கலித்தொகை, அகநானூறு, புறநானூறு. அடுத்து பத்து பாடல். பத்து பாடலில் நாலடியார், நான்மணிக்கடிகை, இன்னா 40, இனியவை 40, களவழி 40, கார் 40, ஐந்திணை 50, திணைமொழி 50, ஐந்திணை 70, ஐந்திணை 50, ஐந்திணை 70, திணைமொழி 50, ஐந்திணை 50, திணைமொழி 50, ஐந்திணை 70, திணைமாலை 150, திணைமாலை 150. திருக்குறள், திரிகடுகம், ஆசாரக்கோவை, பழமொழி 400, சிறுபஞ்சமூலம், முதுமொழி காஞ்சி, ஏலாதி, கைநிலை. நாலடியார் நான்மணிக்கடிகை. நாலடியார் நான்மணிக்கடிகை, இன்னா 40, இனியவை 40, களவழி 40, கார் 40, ஐந்திணை 50, திணைமொழி திணை ஐந்திணை 50, திணைமொழி 50, திணை ஐந்திணை 70, ஐந்திணை 50, ஐந்திணை 50, ஐந்திணை 50, ஐந்திணை 50, திணைமொழி 50, ஐந்திணை 50, திணைமொழி 50, ஐந்திணை 70, ஐந்திணை 50, ஐந்திணை 50, திணைமொழி 50, ஐந்திணை 50, திணைமொழி 50, ஐந்திணை 70, திணைமொழி 150. திருக்குறள், திரிகடுகம், ஆசாரக்கோவை, பழமொழி 400, சிறுபஞ்சமூலம், முதுமொழி காஞ்சி, ஏலாதி, கைநிலை. நாலடியார் நான்மணிக்கடிகையா? நாலடியார் நான்மணிக்கடிகை, இன்னா 40, இனியவை 40, களவழி 40, கார் 40. நாலடியார் நாலடியார் நான்மணிக்கடிகை, இன்னா 40, இனியவை 40, களவழி 40, கார் 40, ஐந்திணை 50, திணைமொழி 50, ஐந்திணை 70, திணைமாலை 150. திருக்குறள், திரிகடுகம், ஆசாரக்கோவை, பழமொழி 400, சிறுபஞ்சமூலம், முதுமொழி காஞ்சி. சிறுபஞ்சமூலம். திருக்குறள், திரிகடுகம், ஆசாரக்கோவை, பழமொழி 400, சிறுபஞ்சமூலம், சிறுபஞ்சமூலம், முதுமொழி காஞ்சி, ஏலாதி, கைநிலை. ஏலாதி, கைநிலை. நாலடியார் நாலடியார் நான்மணிக்கடிகை. நாலடியார் நான்மணிக்கடிகை. நாலடியார் நான்மணிக்கடிகை, இன்னா 40, இனியவை 40, களவழி 40, கார் 40, ஐந்திணை 50, ஐந்திணை 50, ஐந்திணை 50, திணைமொழி 50, திணைமொழி ஐந்திணை 70, திணைமாலை 150. திருக்குறள், திரிகடுகம், ஆசாரக்கோவை, பழமொழி 400, சிறுபஞ்சமூலம், முதுமொழி காஞ்சி, ஏலாதி, கைநிலை. ஏலாதி, கைநிலை. அடுத்து அடுத்து ஐஞ்சிறு காப்பியம் அனைத்தும் சமண காப்பியம். ஐஞ்சிறு காப்பியம் அனைத்தும் சமண காப்பியம். நாககுமார காவியம், உதயகுமார காவியம், யசோதர காவியம், நீலகேசி காவியம், சூளாமணி காப்பியம். சூளாமணி, நாககுமார காவியம், உதயகுமார காவியம், நாககுமார காவியம், உதயகுமார காவியம், யசோதர காவியம், நீலகேசி காவியம், சூளாமணி, நாககுமார காவியம். இது பொருந்தாத சொல் இருக்கும்ல, அதில் உள்ளது. நாககுமார காவியம், நாககுமார காவியம் நாகப்பாம்பு உதயனை பார்க்குது, யசோதர வனத்துக்குள்ளே போகுது, நீளமாக மாறுது, சூளாமணி வச்சிருக்கு. நாககுமார காவியம், உதயகுமார காவியம், யசோதர காவியம், நீலகேசி காவியம், சூளாமணி. ஓகேவா? அடுத்து ஐம்பெருங்காப்பியம். ஐம்பெருங்காப்பியம்ல சிலப்பதிகாரத்தை இளங்கோவடி இயற்றினார். மணிமேகலை சீத்தலை சாத்தனார், சீவக சிந்தாமணி, திருத்தக்கத்தேவர், வளையாபதி வளையாபதி பெயர் தெரியவில்லை, வளையல போட்டது யாருன்னு தெரியல, குண்டலகேசி நாதகுத்தனார். இரட்டை காப்பியம் சிலப்பதிகாரமும் மணிமேகலையும். சமண காப்பியம் சிலப்பதிகாரம் சீவக சிந்தாமணி வளையாபதி. சமண காப்பியம் சீவக சிந்தாமணி, சிலப்பதிகாரம் சீவக சிந்தாமணி வளையாபதி, சிலப்பதிகாரம் சீவக சிந்தாமணி வளையாபதி. புத்தக காப்பியம், புத்த காப்பியம் மணிமேகலையும் குண்டலகேசியும் புத்த காப்பியம் அப்படின்னு சொல்லுவாங்க. மணிமேகலை குண்டா இருக்கிறது புத்த காப்பியம், புத்தகத்திலே இருக்குதான். சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் இளங்கோவடிகள், மணிமேகலை சீத்தலை சாத்தனார். சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் யாரு? சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் இளங்கோவடிகள், மணிமேகலை சீத்தலை சாத்தனார். மணிமேகலை சீத்தலை சாத்தனார், சீவக சிந்தாமணி திருத்தக்கத்தேவர். சீவகனை திருந்துவான், 8 கல்யாணம் பண்ணியிருப்பான், அதில் திருந்தினது தான் சீவகன் திருந்திட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க. சிலப்பதிகாரம் இளங்கோவடிகள், மணிமேகலை சீத்தலை சாத்தனார். சிலப்பதிகாரம் இளங்கோவடிகள், மணிமேகலை சீத்தலை சாத்தனார், சீவக சிந்தாமணி திருத்தக்கத்தேவர், வளையாபதி பெயர் தெரியவில்லை, குண்டலகேசி நாதகுத்தனார். சிலப்பதிகாரம் இளங்கோவடிகள், மணிமேகலை சீத்தலை சாத்தனாரா? சிலப்பதிகாரம் இளங்கோவடிகள், மணிமேகலை சீத்தலை சாத்தனார், சீவக சிந்தாமணி திருத்தக்கத்தேவர், வளையல போட்டது யாருன்னு தெரியல, பெயர் தெரியவில்லை, குண்டலகேசி நாதகுத்தனார். குண்டா இருந்தால் நாதம், நாதஸ்வரம் தான் வாசிக்கணும். இரட்டை காப்பியம் சிலப்பதிகாரம் மணிமேகலையும். சமண காப்பியம் சிலப்பதிகாரம் சீவக சிந்தாமணி வளையாபதி. மணிமேகலையும் குண்டலகேசியும் புத்த காப்பியம். மணிமேகலை குண்டா இருக்கா, அதனால புக்கு படிக்கிறான்னு கூட ஞாபகம் வச்சுக்கலாம். பன்னிரு ஆழ்வார்கள். பொய்கை ஆழ்வார் பொய் சொல்லுவான், பூதம் ஆழ்வார் இருப்பான், பேய் ஆழ்வாராக இருப்பான். இவங்க 3 பேரும் ஃபஸ்ட்டு வந்துடுவாங்க. பொய் சொல்கிறவன் ஃபஸ்ட்டு வருவான், அதுக்கப்புறம் பூதம் வந்து ரெண்டாவது வந்துடும். பொய் சொல்கிறவனும் கொஞ்சம் நல்லவன் தான், பூதம் வந்தும் நல்லது தான், பேய் கெட்டது, அதனால கடைசியாக வரும். பொய் சொல்கிறவங்க பொய்யாழ்வார், பூதத்தாழ்வார், அப்புறம் பேயாழ்வார். திருமங்கை ஆழ்வார், நம்ம ஆழ்வார், மதுரகவி ஆழ்வார். திருமாலிசை ஆழ்வார்.
திருமாலை சேர்த்துக்குவோம், நம்மாழ்வார். அடுத்து நம்மாழ்வார், திருமாலை சேர்த்துக்குவோம். அடுத்து நம்மாழ்வார். அடுத்து மதுரகவி ஆழ்வார். மதுரகவி ஆழ்வார் அதாவது திருமால் வந்ததுக்கப்புறம் நம்மாழ்வார் போய் சாமி கும்பிடுவார். அது வந்து மதுரகவி, தேன் மாதிரி இருக்குமா மதுரகவி. குலசேகர ஆழ்வார், குலசேகர ஆழ்வார், பெரிய ஆழ்வார், ஆண்டாள். ஃபஸ்ட்டு பொய் சொல்கிறாங்க, ஃபஸ்ட்டு பொய் சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு பொய் சொன்னதுக்கப்புறம் பூதம் வந்துடும். ஃபஸ்ட்டு பொய் சொன்னதுக்கப்புறம் பூதம் வந்துடும். பூதமும் பொய் சொல்கிறவங்களும் நல்லவங்க தான். அடுத்து பேய் ரொம்ப கெட்டு. அப்புறம் பேய் வந்தோடனே திருமால் வந்துடுவார். திருமால் வந்து திருமால் இசை ஆழ்வார். திருமாலை கும்பிட நம்மாழ்வார் வந்துடுறாரு. அப்படியே அவரை பார்த்தோன்னா மதுரகவி மாதிரி இருக்கான். இது நம்ம குலத்துக்கே நல்லது, குலசேகர ஆழ்வாரா. பெரியாழ்வார், பெரியாழ்வார், ஆண்டாள், பெரியாழ்வார், ஆண்டாள். தொண்டரடி பொடியாழ்வார், தொண்டரடி பொடியாழ்வார், திருப்பனாழ்வார், திருமங்கை ஆழ்வார். தொண்டரடிப்பொடி ஆழ்வார், திருப்பன ஆழ்வார். இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ இப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். தொண்டரடிப்பொடி ஆழ்வார், திருப்பன ஆழ்வார், திருமங்கை ஆழ்வார். பொய்கை ஆழ்வார், பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பொய்கை ஆழ்வாரா, பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார், திருமால் இசை ஆழ்வார், நம்மாழ்வார், மதுரகவி ஆழ்வார், குலசேகர ஆழ்வார், பெரியாழ்வார். குலமே நல்லாயிருக்கும். அடுத்து பெரியாழ்வார் வந்துடுவார். அடுத்து ஆண்டாள், தொண்டரடிப்பொடி ஆழ்வார், திருப்பன ஆழ்வார், திருப்பனாழ்வார், திருமங்கை ஆழ்வார், திருப்பனாழ்வார், திருமங்கை ஆழ்வார். அடுத்து கம்பராமாயணம். கம்பராமாயணத்தில் என்ன அப்படின்னா பாலகாண்டம், பாலகாண்டம், அயோத்திய காண்டம், ஆரண்ய காண்டம், கிட்கிந்த காண்டம், சுந்தர காண்டம், யுத்த காண்டம். இது வந்து கம்பராமாயணத்தில் வரும். பாலகாண்டம், அயோத்திய காண்டம், பாலகாண்டத்துக்கு அப்புறம் அயோத்தி, ஆரண்ய காண்டம், கிட்கிந்த காண்டம், சுந்தர காண்டம், யுத்த காண்டம். இப்போ திருவிளையாடத்தில் 3 காண்டம் இருக்கும். மதுரை காண்டம், கூடற்காண்டம், திருவாலவாய் காண்டம். திருவிளையாடல் வந்து மீனாட்சி கோயிலில் வச்சு தானே எழுதிட்டாங்க திருவிளையாடல் புராணம். திருவிளையாடல் புராணத்தில் 3 காண்டம் இருக்கும். மூன்று காண்டங்கள் இருக்கும். மதுரை காண்டம், கூடற்காண்டம், திருவாலவாய் காண்டம். மதுரை காண்டம், கூடற்காண்டம், திருவாலவாய் காண்டம். மதுரை காண்டம், கூடற்காண்டம், திருவாலவாய் காண்டம். மதுரை காண்டத்தில் 18 படலம் இருக்கும். மதுரை காண்டத்தில் 18 படலம் இருக்கும். கூடற்காண்டத்தில் 30 படலம் இருக்கும். திருவாலவாய் காண்டத்தில் 16 படலம் இருக்கும். 16 படலம் இருக்கும். மதுரை காண்டத்தில் 18. மதுரைக்கு போனால் 18 வயசானவங்க மட்டும் தான் மதுரைக்கு போக முடியும். கூடி பேசணும்னா ஒரு மண்டபத்தில் உட்காந்து கூடி பேசினா அட்லீஸ்ட் பாதி வருஷ வாழ்க்கையில் 60 வயசு அப்படின்னா அட்லீஸ்ட் பாதி 30 வயசாக தான் ஆகணும். திருவாலவாய் காண்டம் அப்படின்னா 16 படலம். 16 வயசுல தான் திருவாலவாய் வாயவே திறக்கணும். 16 வயசுல தான். மதுரைக்கு போகணும்னா 18 வயசு ஆகணும். கூடி பேசினா 30 ஆகணும், 30 படலம். திருவாலவாய் வாயை திறக்கணும் அப்படின்னா 16 வயசு ஆகணும். திருவாலவாய் வாயை திறக்கணும்னா 16 வயசு ஆகணும். அடுத்து சைவ சமய குரவர் நால்வர். சைவ சமய குரவர் நால்வர். அதில் வந்து திருமுறை நூல்கள் ஆசிரியர் முதலாம் முறை, ரெண்டாவது முறை, மூன்றாவது முறை, இதெல்லாம் யார்? இந்த திருக்கடைக்காப்பு, 3 திருக்கடைக்காப்புன்னு சொல்லுவாங்க. இதை வந்து திருஞான சம்பந்தர். முதல்ல ஞானம் வேணும். எதுக்கு? சைவ சமய குரவர்களில் யார் முதல்ல இருக்காங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு ஞானம் வேணும். அதனால தான் திருஞான சம்பந்தர் முதல்ல இருக்கார். அடுத்த 4, 5, 6 இந்த தேவாரத்தை எழுதுறதுக்கு முதல்ல எழுதுனது திருக்கடை காப்பு, அடுத்து எழுதுனது தேவாரம், திருமுறை தேவாரம், அது திருநாவுக்கரசு. தேவாரம் எழுதுறதுக்கு 4, 5, 6 ரெண்டாவதாக இருக்கிறதுக்கு நாக்கில் ஒரு திருநாவுக்கரசு, அந்த நாக்கே திருவா இருக்கணும், பெருமைக்குரிய நாக்காக இருந்தால் மட்டும்தான் 4, 5, 6 எழுத முடியும். ஏழாவது திருமுறை திருப்பாட்டு ஏழாவது திருமுறை திருப்பாட்டுன்னு சொல்லுவாங்க, அதை சுந்தரர் எழுதினார். ஃபஸ்ட்டு 1, 2, 3 வந்து திருஞான சம்பந்தர் எழுதினார். 4, 5, 6 திருநாவுக்கரசர் எழுதினார். ஏழாம் திருமுறை சுந்தரர் எழுதினார். அது திருப்பாட்டுன்னு சொல்லுவாங்க. முதல்ல திருக்கடை காப்பு, அந்த 1, 2, 3 திருக்கடை காப்பு, 4, 5, 6 தேவாரம், திருப்பாட்டு சுந்தரர் எழுதினது திருப்பாட்டுன்னு சொல்லுவாங்க. ஏழாவது திருமுறை திருப்பாட்டு. எட்டாவது திருமுறையை திருவாசகம், எட்டாவது திருமுறையை வந்து மாணிக்க வாசகர் எழுதியிருப்பார். திருவாசகமும் திருக்கோவையாரும், திருவாசகமும் திருக்கோவையாரும். திருவாசகம் ஒரு வாசகம் சொன்னாலும் திருவாசகமாக சொன்னாப்பா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதான் மாணிக்க வாசகர் எழுதினதான் திருவாசகம். அதுலேயும் வாசகம்னு வருது, மாணிக்கத்துக்கும் வாசகம்னு வருது. அவர் எட்டாவது திருமுறை எழுதியிருப்பார் திருவாசகம். இவங்க தான் 4 சைவ சமய குரவர்கள். திருவாசகம் திருக்கோவையும் எழுதினது யாரு? மாணிக்க வாசகர். திருப்பாட்டு சுந்தரர், தேவாரம் திருநாவுக்கரசு, 1, 2, 3 இது வந்து திருஞான சம்பந்தர், திருஞான சம்பந்தர். ஓகேவா? அடுத்து வந்து திருமுறை பாடியவர்கள். திருமுறை பாடியவர்கள் ஃபஸ்ட்டு வந்து முதலாம் திருமுறை வந்து திருஞான சம்பந்தர், இரண்டாம் திருமுறை திருஞான சம்பந்தர், 3, 4, 5, 6 வரைக்கும் திருநாவுக்கரசர், ஏழாவது திருமுறை சுந்தரர், எட்டாவது திருமுறை மாணிக்கவாசகர், ஒன்பதாவது திருமுறை 9 ஆசிரியர்கள், 10ஆம் திருமுறை திருமூலர், 12ஆம் திருமுறை 12 ஆசிரியர்கள், 12ஆம் திருமுறை சேக்கிழார் பெருமான், சேக்கிழார் பெருமான் 12வது திருமுறை எழுதியிருப்பார். ஓகேவா? அடுத்து பார்க்கலாம். அடுத்து சார்பெழுத்து வகைகள். உயிரெழுத்து, ஆயுதம், உயிரிழப்படை, ஒற்றளப்படை, குச்சியல் லுகரம், குச்சியல் லிகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், குறுக்கம் 4, ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம், குறுக்கம் 4. குச்சியல் லிகரங்கள், குச்சியல் லுகரம், குற்றியல் லுகரம், குச்சியல் லுகரம், குற்றியல் லிகரம். அளபடை 2, உயிரளபடை, ஒற்றளபடை, உயிரெழுத்து, ஆயுத எழுத்து, உயிர்மை, ஆயுதம். மொத்த சார்பெழுத்து 10 வகைப்படும். சார்பு எழுத்து 10 வகைப்படும். முதல் எழுத்து முதல் எழுத்து 30, சார்பெழுத்து 10. உயிர், உயிர்மை, ஆயுதம், உயிரளபடை, ஒற்றளபடை, குற்றியல் உகரம், குற்றியல் இகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், அகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். ஓகேவா? காற்றின் பல்வேறு பெயர்கள். இனிதான் பிரச்சனையே. சி தான் வாட் பிரச்சனையே. நம்ம என்னென்னா இனிமே தான் பேர்கள்லாம் மனப்பாடம் பண்ணணும். இது வரைக்கும் நம்ம படித்தது தான், இதுக்கப்புறம் தான் நம்ம பேர்கள்லாம் மனப்பாடம் பண்ணணும். காற்றின் பல்வேறு பெயர்கள். வளின்னு சொல்லலாம், தென்றல்னு சொல்லலாம், இல்லை புயல்னு சொல்லலாம், இல்லை சூறாவளின்னு சொல்லலாம். திரும்ப தென்றல்னே கொடுத்துருக்காங்க. காற்று, பூங்காற்று, கடல் காற்று, பனிக்காற்று, வாடைக்காற்று, மேல் காற்று, கீழ்காற்று, மென்காற்று, இளந்தென்றல், புழுதிக்காற்று, ஆடிக்காற்று, கடுங்காற்று, புயல் காற்று, பேய்க்காற்று, சுழல் காற்று, சூறாவளி காற்று. ஸோ நமக்கு இதில் ஒன்றும் பெரிய பிரச்சனை கிடையாது. நமக்கு எல்லாம் தெரிஞ்ச பேர் தான் கொடுத்துருக்காங்க. வழினாலும் காற்றுன்னு தெரியும், தென்றல், அதுக்கப்புறம் புயல், சூறாவளி, தென்றல், காற்று. வளி, தென்றல், புயல், சூறாவளி, தென்றல், காற்று. வளி, வளி, தென்றல், புயல், சூறாவளி, வளி, தென்றல், வளி, வளி, தென்றல், புயல், சூறாவளி, தென்றல், காற்று, பூங்காற்று, கடல் காற்று, பனிக்காற்று, வாடைக்காற்று, மேல் காற்று, கீழ்காற்று, மென்காற்று, இளந்தென்றல், புழுதிக்காற்று, புழுதிக்காற்று, ஆடிக்காற்று, புழுதிக்காற்று, ஆடிக்காற்று, கடுங்காற்று, புயல் காற்று, பேய்க்காற்று, சுழல் காற்று, சூறாவளி காற்று, புயல் காற்று, சூறாவளி காற்று. ஃபஸ்ட்லேருந்து படிக்கலாம். வளி, தென்றல், புயல், சூறாவளி, தென்றல், காற்று, பூங்காற்று, கடல் காற்று, பனிக்காற்று, கடல் காற்று, பனிக்காற்று, வாடைக்காற்று, மேல்காற்று, கீழ்காற்று, மென்காற்று, இளந்தென்றல் காற்று, புழுதி காற்று, ஆடிக்காற்று, படிக்கிறது தானே ஆடிக்காற்று, கடுங்காற்று, புயல் காற்று, பேய்க்காற்று, சுழல் காற்று, சூறாவளி காற்று. இதுதான் காற்றுகளோட பேர். பாயிரத்தின் வேறு சில பெயர்கள். பாயிரம்னா முகவுரை அப்படின்னு சொல்லலாம், பதிகம்னு சொல்லலாம், அணிந்துரை அப்படின்னு சொல்லலாம், நூல்.